ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதனம் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி பத்தொம்போதாவது நாமாவளியாக ஓம் தர்பாய நமஹ. முருகப்பெருமான அகங்கார ஸ்வரூபமாக இருந்து அந்த அகங்காரங்களை எல்லாம் அழித்து ஒழிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது தர்பஹா அப்படின்னா கர்வம், அகம்பாவம், பொறுமையின்மை, டம்பம்னு சொல்லுவாலே அந்த வடிவத்தில் இருந்து அந்த சக்திகளையெல்லாம் அழிக்கிறார். அது எப்படி அப்படின்னா, எப்படி ஒரு சத்தத்தை சத்தத்தால் அடக்க முடியும், முள்ளை முள்ளால் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த துஷ்ட சக்திகளுடைய குணம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வெளிப்பட்டு அந்த சக்திகளெல்லாம் அடக்கி அந்த சக்தியை விட வலிமை உடையவராக, அந்த உடல் வலிமை உடையவர்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இறைவன் வெளிப்பட்டு அந்த சக்திகளையெல்லாம் அடக்கி ஆளும் பெரும் சக்தி வடிவமாக இருக்கார். அதனால்தான் இந்த நாமாவளி அந்த கர்வம், அகம்பாவம், பொறுமையின்மை இதெல்லாம் இருப்பவர்களுடைய செயலை அடக்குவதற்காக அதைவிட அதிகமான வடிவம் எடுத்து உடல் வலிமையோடு அந்த சக்திகளை எல்லாம் எதிர்த்து அதை அழிப்பவராக தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் தர்பாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.